அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்குள்ளே விஜயை உள்ளே கொண்டு வந்துடணும்னு சொல்லி தமிழக பாஜகவும் அதிமுகவும் ஒரு முயற்சி எடுத்து அதற்கான வேலைகளை செய்கிறாங்க. வருவார்னு நினைக்கிறீங்களா? வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் வதந்திகள் நிறையா பரவுது. எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் வந்து தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும், தவெகவுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுப்பதாகவும், அவர்களுக்கு வந்து ஒரு எண்பது சீட்டு வரை ஒதுக்குனதாகவும் இப்படியான ஒரு வதந்திகள் வந்து பரவுது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து அதிமுகவுடைய வாக்குகள் தமிழக வெற்றி கழகம் நோக்கி நகருது. அப்போ நடிகர் விஜய் அவர்களை நம்ம கூட்டணிக்கு உள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்தித்து நம்ம வந்து அதிமுக வந்து ஆட்சி அமைச்சிரும், நம்ம வந்து முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு கனவோடு அவர் திட்டமிட்டு ஒரு பக்கம் வேலையை வந்து செய்கிறார். தமிழக பாஜக என்ன செய்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்குள்ள விஜய் அவர்களை வந்து கொண்டு வந்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது பாராளுமன்ற தேர்தலில் நமக்கு ஒரு கணிசமான இடங்களை தமிழகத்திலிருந்து நம்ம இது கொண்டு போகலாம், எம்பிக்களை கொண்டு போகலாம்னு சொல்லி அவர்கள் ஒரு பக்கம் வந்து முயற்சிக்கிறாங்க. இப்படியெல்லாம் முயற்சி செஞ்சாலும் இதெல்லாம் வந்து பலிக்குமா? வருவாங்களா? தவெக வந்து கூட்டணிக்குள்ளே வருமா? வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. எடப்பாடி பழனிசாமி ஒரு இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அந்த கூட்டத்துக்குள்ளே இருந்து ஒரு இளைஞர் வந்து தாவேக்காவினுடைய கொடியை வந்து ஆட்டுறார். உடனே எடப்பாடி பழனிசாமி, இங்கே பார்த்தீங்களா, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, நாங்கள் பெரிய அளவில் ஒரு கூட்டணியை வலுவாக அதிமுக தலைமையில் அமைச்சு நாங்கள் தேர்தலை சந்தித்து திமுகவை வீழ்த்துவோம் அப்படிங்கிற மாதிரி என்ன அர்த்தத்தில் பேசுகிறாரு அப்படின்னா, அந்த கொடி பறந்த உடனேயே, தாவேக்காவினுடைய கொடி பறந்த உடனேயே அப்போ வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வந்து பேசுகிறாரு. ஆனால் தாவேக்காவில் இருக்கிற எந்த தொண்டனும் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக ஏற்றுக்கிறல. ஏன்னா விஜய் வந்து தனியாக கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு, அவர் தான் முதலமைச்சராக வேட்பாளரும் அறிவிச்சிட்டாங்க. இந்த உங்கள் விஜய் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி டைட்டிலோடு அவர் வந்து தேர்தல் களத்துக்கு உள்ள மக்களை சந்திக்க வேற ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே இருக்கக்கூடியவங்க எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக ஏற்றுக்குருவாங்களா? கூட்டணியே வேண்டாம்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல போய் கூட்டணிக்குள்ளே வாங்க வாங்கன்னு சொல்லி தவெகவை அழைக்கிறாங்களே, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கவா விஜய் வந்து கட்சி ஆரம்பித்தார், ரெண்டு மாநாடு போட்டார், இன்னைக்கு வந்து தேர்தல் பிரச்சாரங்கள் பண்ணுறாரு. அரசியல் என்ன நடக்குது அப்படின்னா, விஜய் அவர்கள் சுற்றுப்பயணத்தில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்கல்ல, இதனால வந்து விஜய் வந்து பயந்துட்டாரு, ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டாரு, இனிமேல் அவர்னால அரசியல் பண்ண முடியாது, தேர்தல் களத்தை நோக்கி நகர முடியாது, அதனால இனி அவரை வந்து நம்ம எப்படியாவது கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும்னு சொல்லி தமிழக பாஜகவும் இங்கே அதிமுகவும் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. தமிழக பாஜக என்ன நினைக்கிறாங்க, அந்த கூட்டணிக்குள்ளே வருவதற்காகவே ஒரு மொரட்டு முட்டு கொடுக்குறாங்க. நேற்று நயினார் நாகேந்திரன் அவருடைய செய்தியாளர் சந்திப்பு கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் தானாகவே வந்து சொல்கிறார், ஏன் விஜய் வந்து கரூருக்கு வரலன்னு ஏன் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். அதில் அவர் சொல்கிறாரு, மிதித்து கொல்லப்பட்டிருக்காங்க, அடித்து கொல்லப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் விஜய் அவர்கள் கரூருக்கு வந்து அவருக்கு உயிருக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பேசுகிறாரு. இது வந்து எப்படின்னா ஒரு திட்டமிட்ட சதி மாதிரியே நயினார் நாகேந்திரன் வந்து பேசுகிறாரு. இது அரசு எப்படி எடுத்துக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் விஜய் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. பிஜேபியோடு கூட்டணி வச்ச எந்த கட்சிகளோடையும் கூட்டணி என்பது கிடையாது. ஏன்னா பிஜேபியை வந்து கொள்கை எதிரியாக அவர் வந்து கொண்டு வரார். தி திமுகவை அரசியல் எதிரியாக கொண்டு வரார். அதிமுக திமுகவுக்கு மாற்று நான் தான் அப்படின்னு சொல்லி தான் உங்கள் விஜய் நான் வரேன்னு சொல்லி தேர்தல் களத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காரு. அவர் முதலமைச்சராக ஆகிறதுங்கிறதுனால தான் அவர் வந்து இன்னைக்கு வந்து மக்களை வந்து சந்திச்சுட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கவா இத்தனை கோடிகள் போட்டு அவர் வந்து மாநாடு நடத்தினாரு? அது இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நப்பாசை என்ன அப்படின்னா, நம்ம வந்து முதலமைச்சர் ஆகணும், அதுதான் அவருடைய எண்ணம். ஆனால் விஜய் வந்து எதுக்குமே வந்து ஈடு கொடுக்க மாட்டார். அதிமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு ஒரு பக்கம் தள்ளிட்டு நம்ம வந்து தமிழக வெற்றி கழகமாக திமுகவா அப்படிங்கிற நோக்கி தான் தேர்தல் களத்தை நகர்ந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி தான் அவருடைய எண்ணம். எல்லா இடத்துலையும் அவர் விஜய் அவர்கள் பேசும்போது பாருங்க, எடப்பாடி பழனிசாமி பேசுகிறது தான் அவரும் பேசுவார், எதிர்கட்சிகள் பேசுகிறது தான் விஜய் வந்து பேசுகிறாரு. கூட்டங்கள் வந்து நிறையா சேருது, மக்கள் செல்வாக்கு இருக்குது, இளைஞருடைய செல்வாக்கு இருக்குது, நமக்கு ரசிகர்கள் வட்டம் இருக்குது. எப்படியாவது இதை பூரா வாக்குகளாக மாற்றி நம்ம வந்து முதலமைச்சராக வந்துடணும் அப்படிங்கிறது தான் விஜயோட திட்டம். இப்போ அந்த நாற்பத்தி ஒரு பேர் வந்து அசாதாரண சூழ்நிலையில் அவங்கெல்லாம் வந்து உயிரிழப்பு ஏற்பட்டதை பயன்படுத்தி இப்போ எல்லா கட்சிகளும் என்ன பண்ணுறாங்க, விஜயை கூட்டணிக்கு வாங்க வாங்க வாங்கன்னு வந்து அழைக்கிறாங்க. இப்போ விஜய் யாரோடையும் கூட்டணிக்கு போக மாட்டார். இதில் வேற என்ன சொல்கிறாங்க, அமித்ஷா அவர்கள் வந்து விஜயோட பேசிட்டாங்க, இது பிஜேபி பக்கம் போயிடுவார் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, ராகுல் காந்தி வந்து விஜயோட பேசிட்டாங்க, அதனால காங்கிரஸ் பக்கம் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதுகள் எல்லாமே வந்து வதந்திகள் தான், அதிகாரப்பூர்வமாக எதுவுமே வந்து கிடையாது. இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து விஜயோட பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இறப்பை பற்றி கொஞ்சம் கவலையாக இருப்பார், நம்ம போன இடத்துல இப்போ நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆறுதல் சொல்ல ஃபோன் பண்ணியிருந்துருக்கலாம். அதே மாதிரி தான் ராகுல் காந்தியுமே வந்து ஃபோன் பண்ணியிருந்திருக்கலாம். இதை அரசியல் மயமாக்கப்படுது. எப்படின்னா, அமித்ஷா பேசிட்டாங்கல்ல, அமித்ஷா தானே பிஜேபியில் வந்து ஒரு முக்கியமான ஆள், அவர் தானே தேர்தல் வியூகங்கள்லாம் வந்து பார்க்குறாரு. அவர் பேசுனதுனால விஜய் வந்து கொஞ்சம் பயந்து அந்த பக்கம் போயிடுவார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கிறாங்க. விஜய் வந்து எக்காரணத்தை முன்னிட்டும் பிஜேபி பக்கம் போக மாட்டார். இன்னைக்கு பிஜேபியினர் விஜய்க்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. எதனால் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, திமுகவை எதிர்க்கணுங்கிறதுக்காக தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லாம் சும்மா போயெல்லாம் அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் செய்தியாளர் சந்திப்பு பார்க்கும்போதும் இது மத்தியிலிருந்து இப்போ உண்மை கண்டறியும் குழு ஹேமா மாலினி தலைமையில் வந்து இங்கே வந்து வேலு கரூர் வேலுச்சாமிபுரத்தில் வந்து ஆய்வு நடத்தின போதும் இதெல்லாம் என்ன அரசியல் கணக்கு அப்படின்னா, இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி எப்படியாவது நம்ம வந்து திமுகவுக்கு எதிராக அரசியல் பண்ணணுங்கிற அந்த நோக்கோடு தான். அது வந்து விஜய்க்கு கொஞ்சம் சாதகமாக அமையுது, இது வேற ஒன்றும் கிடையாது. அதனால வந்து விஜயை வந்து காப்பாற்ற பார்க்குது பிஜேபின்னா காப்பாற்ற பார்க்குறாங்க. எப் எதுக்கு அப்படின்னா, இதனால என்டிஏ கூட்டணி பக்கம் விஜய் போயிடுவார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பேசுகிறாங்க இல்லையா? அந்த அளவுக்கு வந்து விஜய் வந்து இடம் கொடுக்க மாட்டார். விஜயனுடைய அரசியல் என்ன அப்படின்னா, அதிமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளணும். எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டம் சேருது, கூட்டம் எப்படி கூடுதுன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, நம்மளால எதுவுமே முடியாது, நம்ம போனால் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, இந்த கூட்டங்கள் எல்லாமே வந்து ஓட்டாக மாறாது, இதெல்லாம் காசு கொடுத்து கூட்டின கூட்டம், இந்த கூட்டத்தை நம்பி நம்ம எந்த விதமான இதையும் களத்தில் வந்து இறங்க முடியாது, விஜய் வந்தால் மட்டும்தான் அதிமுகவை காப்பாற்ற முடியுங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். இதற்கெல்லாம் முக்கியமாக நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைந்தா இந்த இது தேவையா? ஏன் போய் பிச்சை எடுக்கணும்? கூட்டணிக்கு வாங்க கூட்டணி வாங்க அப்படின்ட்டு ஏன் பிச்சை எடுக்கணும்? பிச்சை எடுக்க தேவையே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ஒரு ஒரு நினைச்சா போதும், அதிமுகவை ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி இன்னைக்கு வந்து திருமதி சசிகலா அவர்களையும் ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் வாங்க, நம்ம வந்து களத்துக்குள்ளே வாங்க, நம்ம வந்து ஒருங்கிணைந்து வே வேலை செய்வோம், அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வருவோம், அதிமுக ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வந்து ஒரு பேச ஆரம்பித்தார் அப்படின்னா இன்னைக்கு எல்லாமே முடிஞ்சு போகும். இன்னைக்கு தாவேக்காலாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். இன்னைக்கு பிஜேபி கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு கம்முன்னு இருந்துருவாங்க. அதிமுகவை நம்பி கூட்டணி வைக்கிறதுக்கு பல கட்சிகள் தேடி வருவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லை, தோல்வியான ஒரு தலைமை, நம்பிக்கைக்குரிய தலைமை இல்லை அப்படிங்கிறதுனால தான் எந்த ஒரு சிறு கட்சி கூட அதிமுகவை நம்பி கூட்டணிக்கு வர தயங்குறாங்க. இன்னொரு காரணமும் இருக்குது. அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால இந்த கட்சி வர்ற கட்சிகளோட கூட்டணிக்கு வரமாட்டேங்காங்க. இப்போ திமுகவில் ஒரு அதிருப்தி ஏற்பட்டுருச்சு கூட்டணிக்குள்ள. இப்போ வந்து காங்கிரஸ் விலகுறாங்கன்னா யாரோட கூட்டணிக்கு வருவாங்க?
இங்கே வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியோடு இருக்கும்போது அதிமுக பக்கம் வருவாங்களா? அப்படியே விலகி அதிருப்தியோட விலகி வந்தாலுமே தமிழக வெற்றி கழகம் நோக்கி தான் நகருவாங்க. சரி, அவங்க வரலை. இது விடுதலை சிறுத்தைகள் வந்து அங்கே ஒரு அதிருப்தியில் வெளியேறாங்க அப்படின்னா பிஜேபி இருக்கிற கூட்டணிக்குள்ளே அவங்க வருவாங்களா? வரமாட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மெகா கூட்டணி அமையும் சொன்னார் பாராளுமன்ற தேர்தலின் போது. ஒன்றும் அமையலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் இது மாவட்ட செயலாளர் கூட்டம், செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி எல்லா முடிவும் எடப்பாடி பழனிசாமியும் எடுக்கட்டும், அவர் வியூகம் வகுக்கட்டும், அவர் பின்னாடி நம்ம போவோம் அப்படின்னாங்க. மெகா கூட்டணி அமைப்பு அப்படின்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்பில் சொன்னாங்க. இதுவரையிலும் ஒரு சிறு கட்சி கூட எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்குள்ளே வரல. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, விஜய் நம்ம பக்கம் வந்துருவாரா, நம்மளை முதலமைச்சராக்க நமக்கு வேலை செய்ய மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கில் ஏங்கிக்கிட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்குறதுக்கு விஜய் கட்சி ஆரம்பிக்கலை. விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர். தாவேக்கானுடைய முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான். அவரை நம்பி தான் மக்கள் ஓட்டு போட போகிறாங்க. அதிமுக ஒருங்கிணைந்தால் வெற்றி, அது நூறு சதவீதம் உண்மை. விஜயை கூட்டணிக்கு உள்ள கொண்டு வந்துடணும்னு சொல்லிவிட்டு அதிமுகவும் பிஜேபி நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை பொறுத்தளவில் பிஜேபி இருக்கக்கூடிய கூட்டணியில் வந்து அவர் கூட்டணி வைக்க மாட்டார். திமுக என்ன நினைக்குது அப்படின்னா, அதிமுகவுடைய வாக்குகளை விஜய் வாங்கிட்டு போயிடுவார், நம்மள்கிட்ட இருந்து ஒரு சிறு இழப்பு ஏற்பட்டாலுமே நம்ம கூட்டணி கட்சிகளை பலப்படுத்தி வச்சுட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து வியூகங்களை வகுத்து அவங்க ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருப்பாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ வந்து தொண்டர்கள் மத்தியிலேயே உருவாயிருச்சு. ஏன்னா அதிமுக ஒருங்கிணைந்த தேர்தலை சந்திக்க முடியாத ஒரு தலைமையாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி நம்பி மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்து பொதுமக்கள் மத்தியில் நிலவுது. அப்போ பொதுமக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை நிராகரிப்பாங்க. இப்போ சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த விஜயை ஆதரிக்க மக்கள் தயாராகிட்டாங்க, இளைஞர்கள் வந்து தயாராகிட்டாங்க. போட்டி என்னவோ அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் இருக்கும். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் போட்டி நிலவணும் அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டுமே முடியும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையும் கூட. நன்றி, வணக்கம்.